என்ன பாட்டு? இதுனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்குதா? டிக்கி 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 டிக்கி. அது கூட துணி போட்டா அப்படித்தான் ஆட்டிங்க கிடக்கு. கிட கிட கிட. அதே மாதிரி ஆட்டி கிடக்கு. அங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்?
இங்க போடுறது என்ன வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமா.
இங்க முப்பது விழா நடக்குது.
என்னென்ன விழா?
முப்பது விழா, இளவரசமாக பிறந்த நாள் விழா.
என்னென்ன விழா?
இவர் என் ஜாமானு எஜமானு எஜமானு.
ராமானா எஜமான்.
இவர் பேரரசு மோகன்ராஜ்.
ஐயா வணக்கங்க. வாழ்க வாழ்க.
இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து வந்துக்கிறாங்க.
பேரரச நீங்களும்?
அம்மா, நான் பேரரசு இல்லை, ஐயா தான் பேரரசு. நான் காவலாளி எடுபடி ஏகாம்பரம். அவர் இந்த நாட்டு தளபதி.
ஓ நீங்களாண்ணா? அண்ணா வணக்கங்கண்ணா.
இங்க வா.
உங்களுக்கு உடம்பு எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்குதுமா, நல்லா இருக்குது. ஏன் என் தம்பிலாம் பாக்குறேன் நீ?
ஏ காலை பார்த்தடா.
காலதான.
பேசாதடா. அவரு
சரி தேவடியா, உன்னை எதுக்கு தெரியுமா கூட்டின்னு வந்துக்கிறோம்?
எதுக்கு?
முக்கியமான விஷயத்தான் கூட்டின்னு வந்துக்கிறோம். நீ என்ன பண்ற ஏது பண்ற எங்களுக்கு தெரியாது.
என்ன முக்கியமா?
மன்னர் அப்படியே கவுத்துணும்.
ஏ சேர்ல இருந்து தள்ளி விட்டுட்டா?
அது எங்களுக்கு தெரியாதா? பார்க்க மாட்டாரு அவரு. அப்படி கிடையாது.
வேற?
நீ என்ன பண்ற ஏது பண்ற உன் ஆட்டத்துல அவர் மயங்கணும்.
ஓ சொல்லு ஒழுகுணும்.
எதனா ஓய்வு போட்டோம் நமக்கு என்ன
ஆனா
தேவடியா,
நீ
மறுபடியும் மறுபடியும் கிளப்பி விடுற நீ தான்.
அது இல்ல, நீ தான் கூட்டணும்னு சொல்லிருக்கிற.
வேற என்ன? அது நாங்கள் சொல்லணுமா? லூசா நாங்கள் மென்டலா?
சரி சரி.
அதெல்லாம் விடு. சிறப்பாக ஆடு. ஆட்டு என்ன வேணாலும் கேளு. அவன் கொடுப்பாரு. வேணான்னு சொன்னு கேளு.
அப்படிதானே?
அதே தான்.
மாமா சித்தப்பா.
சிறப்பு சிறப்பு. உம்மால சூப்பரா அண்ணன் பாரு. உம்மால குச்சி பாரு. உம்மால பிரமாதமா அண்ணன். உம்மால கீ கீ கேச்சாங்க. உம்மால டான்ஸ்னா தான் டான்ஸ்.
ஏ என்னடா?
உம்மால எந்திரி போட்டு புது மாடல் மாப்பெல்லாம்.
எத்தனை பொம்மால?
புது மாடல் எவனா சண்டை வந்தா போன வாரம்லாம் காய்ச்சல் எட்டு ஒன்னே தாத்தான்.
என்ன மாடல்?
உம்மால உம்மால என்ன உம்மால புது மாடல் போய்ங்குது.
ஏய் இந்த உம்மால கும்மால எங்க அம்மால இன்னும் கொப்பனை இருப்பேன்.
இசுமா சும்மா பண்ணிதான் குழுத்துன்னு உக்காந்துக்கிறான். அதான் ஜாலியா இருக்கும். சரி ஆட்டியா கிளம்பு காத்து.
ஐயா வணக்கம்.
ஏய் என்ன என்ன பேசுற? வண்டியா துண்ணியா பத்துனியா ஆனியா கிளம்பு காத்து வட்ட மேல.
அப்படிலாம் பேசாத ஒரு நியாயம்.
ஏய் அப்படித்தான் பேசுவேன்.
கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க.
உன்னை என்ன ரெஸ்பெக்ட் வந்து ஆடுறவங்களுக்கு போடி.
என்னங்க ஐயா?
அம்மா இப்படித்தான் பேசுவேன் நான்.
ஏய் எங்க அம்மா
அம்மா என்னடி நீ டான்ஸ் ஆடினா? எங்க டான்ஸ் எல்லாம் பாத்தியா? அம்மா என்னடி நீ டான்ஸ் ஆடினா? அங்க பாத்தியாங்க? என்ன நான் மாடல் டான்ஸ் நீ ஆடுறீங்க? ஏய் போடி.
போடா பையா.
ஒருத்தர் இன்னொரு டான்ஸ் ஆனா அது பார்க்காத புட்டியா?
என்ன டான்ஸ்?
ஏன் ஆடிங்க?
அப்படியே கிளம்புடி.
ஐயா வர அம்மா
என்ன
பணம் காணோம்.
பணம் காணுமா? இங்க வச்சு பணம் காணுமா?
அங்கதான்.
ஓ my God, காலம் மாறி போச்சு. 2025 பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
ஓ
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
பணம் எப்படிடா பாத்ரூம் போவோம்?
அந்த நோட்ல யாருக்கிட்ட அவருக்கு வராதான்.
காந்தி தாத்தா
நான் எவ்வளவு நாள் தான் அழுக்கின்னு இருப்பாரு, போயிருப்பாரு, வருவாரு, அதனால சாப்பிட்டு இருப்பாரு, கணக்கு இருப்பாரு, வருவாரு.
ஏன் இன்னும் வரல?
ஆனா ஒரு நாள் என்கிட்ட வந்து அழுகுறாரு, ஏ உங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணேடா, வெள்ளைக்காரன்னு சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா, சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன்டா, அந்த ரூபா நோட்டில் போட்டா போடலன்னு நான் கேட்டேனாடா, என்னை ஏன்டா தூக்கி அந்த ரூபா நோட்டில் போட்டீங்க, என்னை தூக்கி ஓயின் சாப்பிட போறான்டா, எனக்கு அசிங்கமா இருக்குடா, டே சுதந்திரம் வாங்கி கொடுத்து நானே சரக்கு அடிக்கிறாளாடா, எனக்கு தூக்கி தூக்கி கடாசுறான்டா, அப்படி அசிங்கமா இருக்குடா, எனக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து நான் அனுபவிக்கணுமாடா, அதுவாது பரவாயில்ல, இந்த பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி அன்னைக்கு வச்சுக்கிறாங்களா, எனக்கு அசிங்கமா இருக்குதுடா, நான் அழுகுறாரு. தேம்பி தேம்பி நோட்டே தள்ள கீஞ்சி போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தேம்பி தேம்பி ஆயிட்டாரா, நோட்டு நினச்சி கிஞ்சிச்சு.
நல்லா ஓட்டுடா கம்பி கட்டுற கதை.
கம்பி கட்டினாலும் டேங்கு காட்ட முடியும். என்ன இது?
ஐயா ஐயா இவன் தாங்க எடுத்துக்கிறான்.
ஆ ஆ ஆ அவர் தூங்கிறாரு.
ஐயா ஐயா இவன் தான் எடுத்துக்கிறான். அவன் ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்க.
கண்டுபிடிச்சிக்கிறாப்பா. புலர் வசனம் நிறைய பண்றான், நான் தான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏன்டா அந்த வேலை?
துட்டு வேணுமா?
ஆமா பின்ன
துட்டு வேணுமா? அப்படின்னா நான் கேட்க பதில் சொல்லு. டான்ஸ் இவரு ஒரு ஆள்
இவரு டான்ஸ் எப்படி?
சரி கவனி.
கவனிக்கலையா?
துட்டு வேணுமா?
ஆமா.
அப்படின்னா நான் கேள்வி பதில் சொல்லணும், அப்பதான் உனக்கு துட்டு.
கேள்வியா? கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்ல நான் எழுப்பட்டுமா?
இல்லை இப்ப நான் ஏப்புறேன். சரி, உங்ககிட்ட ஒரு 1500 ரூபாய் நான் கடன் வாங்கிட்டேன்.
ஓகே.
அந்த 1500 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆ
உனக்கு லாபம் வருமா, எனக்கு லாபம் வருமா?
யாருக்குமே லாபம் வராது.
யாருக்கு லாபம் வராது.
வட்டி போட்டு கொடுத்தா எனக்கு லாபம் வரும்.
நான் வெட்டி இல்லாத வாங்குறேன், லாபம் வரும். ஆனா எனக்கு லாபம் வரும் 100 ரூபாய்.
எப்படிடா வரும்?
ஆமா, நோவாத 100 ரூபா சம்பாதிப்பேன். உனக்கு வருமா?
லாபம்லாம் வராது.
ம் நான் 1500 ரூபாய் வாங்கி திருப்பி 1500 ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஏதோ அந்த நேரத்துல உதவி பண்ண.
ஆனா எனக்கு 100 ரூபாய் லாபம் வரும்.
எப்படி சொல்லு?
அதையெல்லாம் பார்த்து கத்துக்கிறீங்களா?
எப்படிடா டாபரு?
அப்படித்தான் தேவடியா. இப்போ உங்க அம்மா கிட்ட நான் ஒரு 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
எங்க அம்மா நான் யாரு?
உங்க அம்மா தான் உன்னை பெத்தவளோ வளர்த்தவளோ எவ்வளோ வச்சு விடு.
ஏ அவ இவெல்லாம் பேசக்கூடாது.
அப்போ நான் வாயாலே அவனுவா உங்க அம்மாவுக்கு கேட்பான்னா அவகிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்கினேன்.
சரி ஓகே. ம் எங்க அம்மா கிட்ட
ஆமாம், ஞாபகம் இல்லாத எங்கே வச்சிட்டேன். அதுக்கப்புறம் உன்னை பார்த்து உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
500 ரூபாய்.
அந்த 500 ரூபாயில் 300 ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
என் 300 ரூபாய்க்கு.
எவ்வளோங்க? 300 ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
ஓகே.
மீதி எவ்வளோ கையில் இருக்குது?
200
இதை வீணாக செலவு பண்ணிட்டாக்கா கணத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த 200 ரூபா எடுத்து உனக்கு 100 ரூபா கடன் கொடுத்துட்டேன்.
ஓகே.
உங்கள் அம்மா கிட்ட 1000 ரூபா வாங்கினா அவங்களுக்கு ஒரு 100 ரூபா கடன் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு 400, எங்க அம்மாவுக்கு 900.
எவ்வளோ? தமிழில் சொல்லு. 900 ரூபாய்.
எனக்கு 400 ரூபாய், எங்க அம்மாவுக்கு 900 ரூபாய் தரணும்.
இல்லை, நீ தமிழில் பேசுற மாதிரி பேசு, வெள்ளைக்காட்சி போகிற மாதிரியே பேச.
தமிழ்ல தான் வரும்.
அவள் தான் வரும், நான் கணக்கு சொல்ல மாட்டேன். நான்
900 எங்க அம்மாவுக்கு தரணும்.
900.
அப்படிதான் சொல்ல முடியும். வேற எனக்கு 400 தரணும்.
பரவாயில்ல, 9 நீயே சேர்க்கிறியா?
சொல்லுங்க.
உங்கள் அம்மாளுக்கு எவ்வளோ தரணும்?
900 ரூபாய் தரணும்.
உனக்கு நான் மொத்தம் சேரு
400 ரூபாய் தரணும். 1300 ரூபாய்.
1300 ரூபா.
ஓகே.
இப்போ உன்னை எவ்வளோ தரணும்?
இன்னும் 200 ரூபாய் தரணும்.
நான் மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கி வச்சுக்கிறேன்?
300 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அதுலேருந்து 200 ரூபா எடுத்தா எவ்வளோ இருக்குது?
100.
100 ரூபாய் எனக்கு லாபம் தானே?
ஏ இல்ல, நீ குழப்புறடா. ஆஹா இல்ல சொல்லு.
கரெக்டாக தான் சொல்கிறேன் நான். இப்போ 1000 ரூபா கடை வாங்கிட்டேன் உங்கள் அம்மா கிட்ட, அது ஞாபகம் இல்லாத வச்சிட்டேன்.
1000 ரூபாய் எங்க மம்மி கிட்ட வாங்கினேன். ஓகே.
உங்கள்கிட்ட 500 ரூபா கடை வாங்கினேன், அதில் 300 ரூபா மளிகை சாமான் வாங்கிட்டேன், மீதி 200 ரூபா இருக்குது.
ஆ ஆ 200 ரூபாய் இருக்கு.
உங்கள் அம்மாவுக்கு ஒரு 100 ரூபா கடன் கொடுத்துட்டேன், உனக்கு ஒரு 100 ரூபா கடன் கொடுத்தேன்.
ஆ கொடுத்துட்டேன்.
உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ தரணும், உனக்கு எவ்வளோ தரணும்?
அவங்களுக்கு 900 ரூபாய் தரணும், எனக்கு 400 ரூபாய் தரணும்.
மொத்தம் சேரு.
1300 ரூபாய்.
நான் மளிகை சாமான் வாங்குது 200 ரூபா எடுத்துட்டா மீதி எவ்வளோக்குது?
300 ரூபாய்.
எப்படி நோவாத சம்பாதிப்பனாலாம் கணக்கில் புலி யாருக்கிட்ட வச்சுக்கிறீங்க?
ஏ டாப
தேவடியா என்னன்னு கேட்குறீங்க?
ஏய் நல்லா இருக்குதுடா.
ஏய் அது யார் உனக்கா?
எனக்கு எங்கன்னா கடை வாங்கி கூட. ஆ
நான் எப்போதான் முயற்சி பண்ணிக்கிறேன் நான். சரி பரவாயில்ல, அதை விடு.
ஆமா, பணத்தை கொடு.
இப்போ நான் கேள்வி பதில் சொல்லு.
கேள்வி இன்னுமா?
ஆமா, நான் கேட்பேன், நான் நீ பதில் சொல்லணும்.
இது 2 முறை எழுப்புறேன். ஆ சொல்லுங்க.
சரி, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றி போவ?
சைக்கிள்னா
மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், அதை தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
தண்ணி ஊத்துவாங்களா?
ஆமா ஆமா, எப்பவுமே இப்போ கறக்கிற பால் அப்படியே குடிக்கக்கூடாது. அது டிபி நோய் வரும், ஆஸ்மா வரும், சளி கட்டும், எல்லாம் நோய் வரும்.
ஆ
அதுக்கு தான் டீ வச்சு தண்ணி ஊற்றி கலக்குறாங்க.
ஆ
அது நம்ம தண்ணி ஊற்றி பால் மாதிரி அவரே தண்ணி ஊற்றி விற்கிறார்.
பால் நிஜமா
அவரை நம்ம எதுவும் தப்பு நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏற்றுமா?
சைக்கிள்ல 3 பேர் ஏற்றி போவேன்.
உன் சாமாத்தி 3 பேர் ஏற்று.
ஆ எத்தனை பேர?
அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் ஏற்றுவேன்? உன் மேல 19 பேர் ஏற்றுவோம் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள் உன் மேல ஏ 19 பேர்
என்னடி
எவனா ஏற்ற முடியாது.
கேள்வி கேட்கறேன், வெறியாட்டுறேன், அடிக்கோல மாதிரி வர.
ஆமா, நான் ஏற்றுவேன், 19 பேர் ஏற்றுவேன். ஆனா நாளைக்கு ஏற்றுவானுங்க எல்லாம் கேட்டு.
பொய் சொன்னாலே பொருந்தும்படி உரைக்கணும்.
ஒன்னு சொல்றேன், 19 பேர் நான் ஏற்றுவேன்.
வேற கணக்கு சொல்லு.
இப்போ ஓட்டி மோத்த நான் ஒரு ஆள் என்ன
எனக்கு ஒரு டவுட்டு. 19 பேர் படுக்க போட்டதுனால
லூஸா நான் மென்டலா பார்க்குறேன். சைக்கிளில் தான் ஏற்றி போவேன்.
உட்கார வச்சு போவேன்.
ஆமாம், சைக்கிள் ஓட்டி மொத்த நான் ஒரு ஆள்.
நீ ஒண்ணு, இன்னும் 18 பேர் வரணும்.
உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் 18. சைக்கிள் ஆணை விட்டேன் வளைஞ்சு கிடக்குது.
சைக்கிள் இருக்குதாங்க இப்போ இந்த இங்க நல்லா ஆ சீட்டு மேல நல்லா நடிக்கிறடா.
ஆமா, அது மேல உக்காந்துங்கிறேன். ஆமா, அதனால தான் சிவாஜி சேர்த்துட்டாரு.
சைக்கிளுக்கு உங்க மேல பெல்ல காணோம்.
என் சீட்டு இங்க உக்காந்துக்குது அடிக்கிறியா?
என்னப்பா அங்க எக்கோ அடிக்குது? நீ ஏன் எவ்வளவு நடிக்கிறனா? நான் எவ்வளவு நடிப்பேன்?
ஓஹோ, முன்வில்ல காத்துக்குதான்னு பாக்குறேன்.
ஆமா,
நாங்க எப்பவுமே முன்வில்ல பார்க்க மாட்டோம், பின்வில்ல தான் பார்ப்போம்.
நான் வீல பிடிக்கிறத பார்க்காத.
அப்ப சரி, உன்னை எத்தனை பேரை ஏத்தணும்?
இன்னும் எத்தனை பேர் ஏறி இருக்கீங்க?
ஓ, நான் ஒருத்தன் ஏறிக்கிறேன்.
நீங்கள கணக்கு.
ஆமா,
இன்னும் ஒண்ணு 18 பேர் வரணும்.
இன்னும் 18 பேரை ஏத்தணும்.
ஆமா,
இப்ப ஏத்தறம் பாரு 18 பேரை. முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன ஒரு சேர்த்தா உம்மால 19 பேரை நான் ஏத்து விட்டீங்க.
18 19.
நாளைக்கு எவன் ஏத்த போறானோ?
ஹலோ தம்பி, என்ன குழந்தைங்க நம்பர் சொல்லுவேன், அந்த மாதிரி சொல்லுவேன், நம்பர் சொல்லுவேன். நீ அந்த மாதிரி நான் சொல்ற?
அவங்களுக்கு சொல்றேன் தண்ணி அடி போடி, 2ஆம் நம்பர் தேவடியா.
அட ஒன்னா நம்பர்டா. ஐயா நான் போயிட்டு வரேன், பணத்தை கொடுக்க சொல்லுங்க ஐயா. அவன் வச்சுட்டு இருக்கான், சத்தியமா அவன் தான் வச்சுட்டு இருக்கான்.
ஆமா ஆமா, அவளுக்கு நான் வச்சுங்க.
டேய், அவ பணத்தை நீ வச்சுக்கிறேன்னு சொல்லு, அவளுக்கு நான் வச்சுக்கிறேன்.
அதான் அதை தான் தமிழ்ல சொன்னேன் நான். இது எடுக்க தேவையில்ல.
நான் மட்டும் இங்கிலீஷ்ல சொல்றேன்.
எப்படின்னா மறந்து விட்டு விடுவாங்க ஒரு நாளைக்கு.
ஏறமாரம் கட்டுறவன் எங்க வீட்டுக்காரனா, இழுத்து போட்டு அடிச்சானா பக்கத்து வீட்டுக்காரனா.
ஓ சூப்பர் பயமா சொன்ன மாதிரி. எரமாங்காட்டம் எங்க வீட்டுக்காரன் இசு போட்டான், பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப எரமாங்காட்டம் எவன் தெரியல, பக்கத்து வீட்டுக்காரன் அவனா?
ஆபாச பிறவி. ஐயா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பத்தினி பிரிவு போய்
வரேங்க ஐயா, பாய்.
அம்மா இல்லை, அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்கண் நன்றி.
மாட்டிக்கிட்டான்பா. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். மாட்டிக்கலாம் மண்ணை ஏன் மாட்டிக்கணும்?
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடலரசை பாராட்டி இந்த முத்தாரத்தை பரிசாக பெற்றுக்கொள்ளும்.
அட போய் கஞ்சி பிச்சுன்னு 5 நிமிஷம் கூட மாட்டான்பா. பொம்பளை ஒன்று ஏற்ற வச்சான் பாரு.
எனக்கா எனக்கா
உனக்கு
அதேதான் மாட்டிட்டான் மலையில.
அப்பா, அந்த முத்தாரத்தை எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க நீங்க?
உஷாராகுது கண்டுபிடிச்சுன்னு வைப்பாங்க.
இவள் இசையால் பலர் மயங்களுக்கு சக்தி படைத்தவள். இந்த முத்தாரம் நம்மிடம் இருந்தால் என்ன, அவளிடம் இருந்தால் என்ன?
அவள் தான் அடிச்சா பாரு.
என்ன பணத்தை கொடுக்கறதா முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்க?
அம்மா, பணம் கொடுத்தால் செலவாகிடும்.
இந்த பொண்ணு உஷாராகுது.
ஆஹா,
இந்த முத்தார கடைசி வரைக்கும் பேசும்.
அடிக்கிறான் பந்தாலியா
இது யாருடைய முத்தாரம் தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் இறந்து விட்டாலே மணிமேகலை, அவருடைய முத்தாரம் இது.
தூக்கி அடிச்சா பாரு.
வாய மூடுங்கப்பா. என் தாய் முத்தாரத்தை கைட்டி ஒரு நாட்டிக்காரிக்கு கொடுக்குறீங்களே,
நாட்டியக்காரி கேவலமா பார்க்க,
இந்த பொண்ணு உஷாராகுது.
வேற என்னன்னு சொல்லுவாங்க? நாட்டிக்காரி
நாட்டியக்காரி தான் இன்று நாட்டுக்கே ராணி. அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
அடிச்சுட்டாப்பா.
அவன் நாட்டுக்கு ராணியா, நம்ம அரண்மனைக்கு ராணியா வேலை.
ஆட்டா ஆட்டா அச்சார் பாரு ராணி மாரி.
ஏ, நீ தப்பா நினைக்கிற. அம்மா, இது விலை மதிக்க முடியாது.
அதுக்கு தான் இப்ப ட்ரை பண்ணிக்குது.
இதுவா விலை உயர்ந்தது.
ஆமா, விலை மதிக்க முடியாது.
நான் கேட்கறேன்னு தவற நினைக்காதீங்க.
இதுவரை நினைத்ததே கிடையாது.
நினைக்க மாட்டீங்க. ஏன் நினைக்க மாட்டீங்கன்னா?
நினைச்சா ஈரமாகுமா? ஏமா நினைக்க மாட்டேன், நினைக்க மாட்டேன்.
நினைச்ச ஈரமா தான்.
ஏற்கனவே நினைச்சதுல நின்று கிடக்குறேன் நான் வேற
இல்லைங்க ஐயா, விலை உயர்ந்ததுன்னு சொல்றீங்க, உங்களுக்கு எங்கதான் கிடைக்குது?
இது விலை மதிக்க முடியாதது, இது எங்குமே கிடைக்காது.
எங்க கிடைக்கும்?
செய்யாறு மீனாட்சி தோட்டல தான் கிடைக்கும். 30 ரூபாய், 30 ரூபாய், 30 ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
விளங்காத, நீ வாங்கி கொடுத்தா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும். நீ ஓசூர்ல போறவன், இது என்னுடைய கிரயம் என்ன தெரியும்?
எவ்வளோ?
30 ரூபாய்.
அதை தான் நானும் சொன்னேன்.
இது 30 லட்சம். எனது மனைவி வைர முத்தாரம்.
அடிச்சுட்டான் பாரு பல்ட்டி.
சரிங்க ஐயா, வரேன்.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனிய கெஸ்ட் ஹவுஸ்.
போட்டாம்பா ரூம் அச்சா மாதிரி அப்பார்ட்மெண்ட் ஆகும்.
அப்பா, எதுக்காக அவங்கள அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
அந்த பொண்ணு உஷாராக்குது.
இது வந்தார வாழ வைத்த நாடு.
இது வாய வைப்பாங்க.
யாரையும் விரட்டி அடித்து பழக்கம் அல்ல.
வாயில வைப்பாரு.
ஏன்னு சொன்னால் இவன் எதற்கு தங்க வைக்க தெரியுமா?
எதுக்காக? அதுக்கா?
நாம் நினைத்த போதெல்லாம் மக்களை இசையால் மயங்க வைக்கக்கூடியவர்.
சும்மா இருங்கப்பா. அவங்கள அரண்மனை தங்க வைக்க பாக்குற நாட்டு மக்கள் உங்களை தப்பா பேசுவாங்க, தவறா பேசுவாங்க.
நீ தவறான நினைக்காந்தா சரி, உனக்கு அனுபவம் போதாது.
அப்பா, நான் சொல்றதை கேளுங்க, அவங்கள அனுப்பிச்சு விட்டுருங்க, அவங்களுக்கு உண்டானது குடிச்சு அனுப்புங்க.
நான் சொல்றதை நீ செய்,
அவ்வளோதான்,
நான் சொல்றதை நீங்க கேளுங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய்.
ஜாலி ஏத்தாரு வேற.
உனக்கு ஒண்ணும் தெரியாது, சின்ன பண்ணு போ, உணவு ஓய்வு போ.
அவ்வளோதான் போ, ஒன்றும் தெரியாது போ.
சின்ன பையனுக்கு ஒண்ணும் தெரியாதா?
ஒண்ணும் தெரியாது, அனுபவம் தெரியாது, போ.
ஐயா, எனக்கு கெஸ்ட் ஹவுஸா?
ஆமாம், மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி ஐயா. ஆனா
என்னம்மா ஆனா ஏனா நீ சிங்கரா?
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
நான் ஓனா ஒன்னும் இல்லாத்துக்கா பேசுகிறா?
ஒண்ணு இல்ல, அதுக்கு இல்லைங்க.
வேற என்ன?
எந்த ரூமும் எப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, ஒரே ஒரு ரூம் மட்டும் எனக்கு கம்ஃபர்டபுள் வேணும்.
வேற என்ன? ஒரே ரூம்னா என்ன ரூம்?
Rest room.
Rest ரூம்னா ஓ பாத்ரூம். மோ இந்தியன் பாத்ரூமா பளிக்கல் போட்டு வச்சுக்கிறமா. நீ அங்கேயே சாப்பிடலாம், அங்கேயே போகலாம், அங்கேயே படுத்து தூங்கலாமா. அவ்வளோ பிரமாதமா இருக்கும். தண்ணி ஒழுகுனே இருக்கும்.
அது எனக்கு இந்தியன் வேண்டாம், வெஸ்டர்ன் வேணும்.
வேற என்ன? ஏன் முட்டி வலிக்குதா? உட்கார முடியாதா?
ஆமா,
அப்படியே உட்காந்து போனோமா? உனக்கு அதை விட வச்சு நேத்தா நெட்டில் ஆர்டர் பார்த்தேன். நான் ஆர்டர் பண்ணிட்டேன், ஹெலிகாப்டரில் வந்துங்குது. நாளைக்கு பாத்ரூம் மாட்டி விட்றேன், நீ போ. நீ போய் கீழே உட்கார வேணாம், முட்டி போட்டு உட்கார வேணாம், முக்க வேணாம். அவர் போய் இன்னும் பைப் ஒன்று வரும் வச்சு நான் டர்றன்னு காற்று மூலியமா அப்படியே டர்றன்னு வச்சுக்கோ.
இல்ல எப்படி போடுவ?
வந்தே தான் போவான்.
ஏய், நீங்க யாரா போங்க.
முதல்ல நீ தான் ஓப்பன் பண்ணும்.
யா
ஆமா, நீ தான் முதல்ல திறப்புவ.
அம்மா, அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறது.
ஓ, எனக்காக ஏமா நீ சும்மாங்கிற?
ஆமா, நீ போயிட்டு எதுவும் ஆகலன்னா நாங்கள் போவோம்.
ஓ, டெஸ்டிங்.
ஆமா, குடல் வந்தா கூட வெடி கட்டிடும் அது.
ஆடா, என்ன வந்தா
குடல் வெளி வந்தா கூட வெடி கட்டிடும் அது.
முச்சு கேக்குது எல்லாம்.
ஆமா, புது மாடல் அது, வெடி கட்டி அனுப்புதான்.
ஏ புறம்போக்கு, மரியாதை கெடுத்துக்கு நாடோடி நாயே.
<laughs> நானா? நீ தான் நீ தெரிஞ்சிடும் ஆடிக்க, நீ தான் நீ நாடு.
ஐயா, இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. ஒரு காவல்காரன் என்னை இழிவாக பேசுகிறார், மனம் புண்படும்படி பேசுகிறார்.
என்ன பேசுங்க? புண்ணா பெருசாக்கு தானே புண்ணா?
அவன் யார் தெரியுமா?
நானா ஆயில் வாங்கிறேன்.
ஏய், நாட்டியக்காரிடா. ஏன்டா அவன் சொல்ற?
இருடி, நீ என்ன பத்தி பேசுறீங்க? ஆ, நீ என்ன பேசுறீங்க?
என்ன ஒரு கேவலம் இருக்க ஒரு பெண். என்னை பத்தி உனக்கு தெரியுமா?
இட்டுன்னு வந்து நான் நீ டீல் பண்ற நீ.
அப்ப இட்டுன்னு வந்து ஏதோ ஒண்ணு பேசுவியா?
நான் பேசுவேன். உனக்கு என்ன நல்லா இருக்குதா இல்லையா?
அருமையா இருக்கு.
நல்லா இருக்கிறனால ரூம் போட்டா கம்னு விடு. ஆ, போய் பாரு.
சரிங்க ஐயா, இன்னொரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
வாய் போ, தேங்காய் பூவா தரேன் போ.
அம்மா, உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது, உணவறிஞ்சு ஓய்வெடுக்கும்.
ஆஹா, போ, சாப்பிட்டு ரெடியாரு வருவார் அவரு.
வரேங்க ஐயா.
ஏய், பின்னாடி பாத்துக்கினே போ. சாராட்டா மாரி ரெண்டு பேரும் உக்காந்து வந்து போறான். எவ்வளோ தூக்கி பேர் உயிர் ஊரு. நான் சொல்றது கேளு. இது போல போனா ரெண்டு பேரும் உட்காந்து வருவான். அதனால காலைல ஆச்சரிட்டு போ. பணங்க செதுக்குவாங்க. அதுக்கு முன்ன அது போல நீ கவுந்து வச்சு போட்டு ரெண்டு செதுக்கு சரியா போடும். அப்புறம் மார்க்கு அப்புறம்
ஏய், நாலு பேர் சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
4 பேர்ல 40 பேர் சிரிச்சாங்க. போதுமா? போதும் பாடி.
வாங்க ஐயா.
மறுபடியும் தூக்குறா போய்.
அண்ணா, எதிரியாக இருந்தோம், நண்பராக இருந்தோம், மறப்போம், மன்னிப்போம். நான் வருகிறேன். மகன்றா, கண்ணுக்கும் செவிக்கும் விருந்தளித்து விட்டேன்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
இருந்தபோது சிறந்த உணவு இருக்கிறது. உணவருந்து உண்ணாடு எங்க மகன் யாரு?
நாங்கள் சென்று வருகிறோம்.
இந்த முப்பது விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சீக்கிரம்.
நான் பட்ட வலையில் சிக்கிவிட்டால் மணிபுரி நாட்டு மன்னர் மணிமாறன்.
ஆமாங்க, நம்ம எதிர்பார்க்காத அந்த போச்சு.
உண்மை
மாலை கேட்டு குத்துட்டான், தங்க இடம் குத்துட்டான். இனிமே தான் ஒவ்வொரு காயா நவுத்தணும்.
உண்மை. அரண்மனையில் சாருமதி வைத்துக் கொள்வார்.
பாத்துக்கிட்டான்.
ஆனால் நான் சொல்வது போல் சாருமதி இடத்தில் வரைக்கும் என் அருகாமையா.
என்ன சொல்லணும் சொல்லு. ஆ நான் சொல்லுவேன்.